Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பாருங்கள், ஒரு சூப்பரான hair dye தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு செம்பருத்தி இலையை வச்சு இந்த அளவுக்கு ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் இன்றைக்கி செம்மையாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இரும்பு கடாயோட பாருங்கள், அந்த ஆக்சிஜன் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைச்சதுனால கலரே வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு செம்பருத்தியெல்லாம் நான் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பிளாக் ஆகிருக்கு. நல்லாவே ஒரு ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. இப்போ வாங்க, இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே பாருங்கள், முடியில் அப்ளை பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு ஈஸியாக இருக்கும். தலையில் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் எந்த வயதினர் கூட இதை வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போது இது எப்படி இந்த வீடியோ என்னென்ன பொருள் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். இன்றைக்கி செம்பருத்தி பூவும் இலையை வச்சு எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த செம்பருத்தி பூவை இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த சென்ட்ரல் இருக்கிறதும் எடுத்துடணும், இந்த பச்சை கலரில் இருக்கிறதும் எடுத்துடணும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, இந்த மாதிரி இரும்பு கடாயில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த பூவை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இந்த தண்ணியில் இந்த பூவை வந்து அப்படியே பிசைஞ்சு விட்டு அந்த ஜெல்லு மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும். ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பூவை நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா அதோட எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கிடும். ஒரு டம்ளர் மட்டும் தண்ணியை அளந்து ஊற்றிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா ஒரு க ஒரு ப்ளூ கலரும் இல்லாமல் பிளாக் கலரும் இல்லாமல் அந்த சாறு நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை மட்டும் நம்ம அந்த பூவை மட்டும் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துகிட்டு இந்த பூவு தேவைப்படும், நீங்கள் எடுத்து வைங்க. அப்படியே ஃபில்ட்ரு பண்ணுறதுனால சல்லடை வச்சு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு.
இந்த மாதிரி இந்த ஜெல் எடுத்து தண்ணி பாருங்கள் நல்லா எந்த கலருக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இதில் வந்து காப்பி பவுட்ரு வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம சேர்க்க போகிறோம். இன்ஸ்டன்ட் காப்பி பவுட்ரு எதுவாக இருந்தாலும் ரெண்டு ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்ல ஒரு ஜெல்லு மாதிரி ஒரு ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு வரும். இப்போ இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க விடணுங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுத்த வேலை என்னென்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதே செம்பருத்தியோட இலைகளை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு பாருங்கள் வச்சுருக்கேன் நான். ஒத்த செம்பருத்தி இலையை வந்து ரெண்டு கைப்பிடி வந்து சேர்த்துக்கோங்க. இலைகளை மட்டுமே பறித்து சேர்த்துக்கலாம். ஒத்த செம்பருத்தி இலை போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா அந்த பூவையும் இதோடவே சேர்த்துருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சும்மா ஒரு கால் டம்ளர் ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அலசி ஊற்றிக்கோங்க. இதை அப்படியே வச்சுருங்க. இது வந்து நமக்கு அரைச்சி எடுத்தது இந்த கலரில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு அவுரி இலை பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நான் என்னோடய முடிக்கு அளவு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. அவரியில் வந்து ஒரிஜினல் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கலர் வந்து நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. இது நல்லா கொஞ்சம் திக்காகட்டும். பாருங்கள், நல்லா கொதி வருது. நல்ல ஒரு அந்த செம்பருத்தியோட ஜெல்லு பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வருது. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற செம்பருத்தியை அரைச்சதை போட்டுடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கெட்டியான ஒரு பதம் வருங்க. அது வரைக்கும் இதை நல்லா அவரி இலையோடு நல்லா கலந்து விட்டுருங்க.
செம்பருத்தியோட ஜெல்லு, காப்பி பவுட்ரு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவுரி இலை, இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறப்போ ஒரு சூப்பரான நல்லா கரு கரு கருன்னு ஒரு hair dye வந்து நமக்கு ரெடி ஆகும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா திக்காயிரும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து திக்காயிருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து அப்ளை பண்ணுற பதத்துக்கு வந்தால் ஓகே தான், அவ்வளோதான். பாருங்கள், நல்லா கெட்டியாக இந்த மாதிரி தலைக்கு நம்ம எடுத்து அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அப்ளை பண்ணால் வலியாமல் இருக்கணும். அதுக்கு மாதிரி பாருங்கள், கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் மூடி வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம்லாம் மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணு மணி நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடாய் என்ன கலரில் இருக்கோ அதே அளவுக்கு இந்த கலரில் வந்து இருக்கும். ரொம்பவுமே நல்லா பிளாக் கலரில் மாறி ஒரு ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் முடியெல்லாம் நல்லா டோட்டலாக கருப்பாயிரும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இது இப்படியே இருக்கட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஒரு hair dye வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். அந்த இரும்பு கடாயோட அந்த கரும்பு எல்லாம் பாருங்கள் எப்படி இறங்கியிருக்கு அப்படின்ட்டு. செம்மையாக இருக்குது. கலர் வந்து சூப்பராக மாறிடுச்சு. எப்போவுமே செம்பருத்தியை நீங்கள் இப்படி பயன்படுத்தி பாருங்கள். முடி கருமையாகிறது மட்டும் இல்லாமல் நல்லா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு க்ரீமியாக ஈஸியாக இருக்கும். நல்லா ரிசல்ட்டும் நம்மளுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வந்து இது நம்ம முடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் தலையில் தடவிட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான கலர் கிடைக்கும். இங்கே பாருங்கள், செம்மையாக கலர் வந்து மாறி இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு சூப்பரான ஒரு செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூ வச்சு செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த மெத்தடில் வந்து பயன்படுத்தி பாருங்கள், நல்லாவே ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ வாங்க தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், தலைமுடி ஃபஸ்ட் நாளே வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு தலையில் எந்த ஒரு எண்ணெய் பசை இருக்கக்கூடாது. சிக்கு எடுத்துக்கோங்க. சிக்கு எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், நம்ம கையில் அப்படியே அப்ளை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது அப்படியே இருக்குது பாருங்கள். நான் கையிலேயே தான் அப்ளை பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக வந்து கலர் கையில் பிடிச்சிக்கும். நீங்கள் ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரஷ்ஷில் டிக் பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள் ஒயிட்டு ஹேரில் வந்து அப்படியே டிக் பண்ண போகிறேன்.
ஃபஸ்ட்டு கடைசி எண்டு வரைக்கும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா முடியும் ஒரே கலரில் தெரியும் நம்மளுக்கு. இது ஒரு நூறு பர்சன்ட் வந்து ரிசல்ட் தரக்கூடியது. ஒரே ட்ரிப்பில் வந்து ஒரு ஒவ்வொரு ஹேர் டை வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து போட்டால் தான் ஃபுல் கருப்பாகும். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரிப்பே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள், போட்ட செகண்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஆயில் இல்லாமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் முடியில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி முடி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த எனக்கு அந்த உச்சந்தலையில் இருக்கிறதுனால நான் அந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு போடுற தெளிவாக. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் கேருக்கு வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல மட்டும்தான். அதனால தான் நான் அந்த இடத்துலையே ஃபுல்லாக முதல்ல வந்து அப்ளை பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஸ்பாட் ஸ்பாட்டாக எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து முடி வந்து வெள்ளை முடி தப்பிக்காது. இல்லை அப்படின்னா முடி வந்து தப்பிச்சிரும். இப்போ இதே மாதிரி எல்லா பக்கம் இந்த சைடும் நம்ம எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். முகத்தில் உங்களுக்கு பட்டா அலர்ஜி ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அந்த பட படுற இடத்துல நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா போயிடும். தேங்காய் வந்து சேராதவங்க தேங்காய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், அந்த முன்னாடி இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா டச் பண்ணி விடுங்க. ஏன்னா கையில் நம்மளுக்கு அவ்வளோக்கா வராது. ஃபுல்லாக இப்படி கவர் பண்ணி விட்டுடலாம், அவ்வளோதான். ஃபுல்லாகவே நீங்கள் ப்ரஷ்ஷில் பண்ணுறதா இருந்தாலும் ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் ப்ரஷ்லேயே கூட பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கையில் வந்து க்ளவுஸ்க்குள்ளே போட்டுக்கோங்க. ஏன்னா சிரமமாக இருக்கும், நெகத்துலையெல்லாம் வந்து கருமை வந்து நல்லா பிடிச்சிக்கும். ஓகே, இது நல்லா பார்த்தீங்கன்னா இப்போவே உங்களுக்கு எந்த அளவுக்கு பிளாக்காக தெரியுது பார்த்தீங்களா? கை பாருங்கள். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நான் ஃபஸ்ட் நாள் வந்து நீங்கள் நல்லா ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா தலை எதுவுமே பண்ணாது. ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைங்க. எந்த ஹேர் டையும் மொத மொதல் ட்ரை பண்ணீங்க herbal hair dye அப்படின்னா, நீங்கள் ஹென்னா போட்டாலும் சரி, வேறு என்ன இது போட்டாலும் சரி, ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா கலர் இறங்கிரும். அதுக்கப்புறம் நல்லாவே கலர் வந்து ரெண்டு நாள் ஆக ஆக நல்ல கலர் வந்து கருப்பு கொடுக்கும். ரொம்ப சூப்பராகவே கலரும் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு நிற்கும். நீங்கள் போட்ட செகண்டில் அலசுனீங்க அப்படின்னா கலர் வந்து நிற்காது. அதனால் ஒரு ரெண்டு மணி நேரமாவது நம்ம தலையில் இறங்கி அந்த முடியில் வந்து வேர்க்கால் உள்ள பிடிச்சி அதுக்கப்புறம் கலர் ஆகணும் இல்லையா? ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக வைங்க. ஃபஸ்ட் டைமாக இருந்துச்சு அப்படின்னா. நீங்கள் ரெகுலராக டை யூஸ் பண்ணுவீங்க, herbal hair dye போடுவீங்கன்னா ஒரு மணி நேரம் கூட வச்சுருந்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நல்லா எந்த ஷாம்பும் போடாமல் அலசிக்கோங்க. அலசி பார்த்தீங்கன்னா உங்கள் முடி எல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். Okay, done. எப்படி இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.